ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கண்டென்ட்டோடு வந்துக்கிறேன். நம்ம ஊர்லேருந்து வந்துகிட்டே இருந்தோம். வர வழியில் பார்த்தீங்கன்னா இந்த புதர் ஃபுல்லாக வெறும் சூரப்பழங்க. அதை பார்த்த உடனே எங்களுக்கே வந்து வண்டி நிறுத்திட்டோம். நம்ம வந்து சாப்பிட்டு தாண்டா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன வயசுலாம் வந்து நிறைய சாப்பிடுவோங்க இந்த சூரப்பழம்.
இதானே அப்புறம் தப்பான செடி சொல்லிட்டு சாப்பிட்ட பிறகு போயிட போகிறேன் நான்.
இல்லை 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 இல்லை, கண்டிப்பாக தெரியும் எனக்கு அந்த பழம் தான். நாங்கள் வந்து 2 பாக்கெட்லேயும் பறித்து போட்டு ஜாலியாக சாப்பிட்டே கிடப்போம் நாங்கள். இங்கே வாங்க, உங்களுக்கும் வந்து நாங்கள் அதை காமிக்கிறோம் வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இலந்த பழம் இருக்குல்ல, அதோட ஃபேமிலி தான் இது.
காய் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி க்ரீன் கலராக இருக்கும் காய். இது பழம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கருப்பு கலராக இருக்கும்.
ஆமாம்.
அதான் பழுத்தது. இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து லைட்டாக காயுமா. காஞ்ச பிறகு நம்ம சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும்னு விவேக் சொல்லுவாங்க. சாப்பிடும்போது லைட்டாக புளிப்பாக இருக்குது, கொஞ்சம் இனிப்பாக இருக்குது. உள்ளே வந்து ஒரு விதை இருக்கும். இங்கே பாருங்களேன்,
ம்,
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
இந்த மாதிரி தான் இருக்கும்.
அதான் இலந்த பழம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும்.
அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் தோல் வந்து நம்ம சாப்பிட முடியாது. அப்படியே கடிச்சு சாப்பிட்டுடலாம், இல்லை கீழே துப்பிடலாம்.
அதை பாருங்கள் எப்படி இருக்கு மட்டும் பாருங்கள்.
விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு.
இந்த செடி ஃபுல்லாக, இந்த புதர் ஃபுல்லாக இருக்குங்க இந்த செடி.
விவேக்குக்கு இன்னைக்கு ஒரே ஜாலி தாங்க.
ஜாலியாக இருக்குது. இங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த பழம் இதுக்கு முன்னாடி வந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லை சாப்பிட்றீங்களான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வில்லேஜில் இருக்கிறவங்க கண்டிப்பாக சாப்பிட்ருப்போம். நம்ம எல்லோரும் வந்து ஒரு முறையாவது வந்து கண்டிப்பாக சாப்பிட்ருப்போம். சரம் சரமாக இருக்கேப்பா. ம்,
நான் பறித்து மடியில் போட்டுக்கிறேன்.
போட்டுக்கோ போட்டுக்கோ.
இன்னும் கொஞ்ச தூரத்தில் நம்ம வீடு வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வாயில் வந்து ஒரு அச்சரம் வந்துச்சு. அதனால என்னால் வந்து திக்கி திக்கி தான் பேச முடியும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சூரப்பழம் சாப்பிட்டதே கிடையாது. விவேக் வந்து ஊரில் ஒரு வாட்டி கொடுத்தாங்க. ஒரு நாலே நாலு சீசன் இல்லாத போது எங்கேயோ கிடச்சிச்சா அது மட்டும் சாப்பிட்டோம். அப்போ வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கல, ரொம்ப கொஞ்சம் புளிப்பாக அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் வந்து ரெண்டாவது வாட்டி அப்புறம் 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 நான் சாப்பிட சாப்பிட வந்து எனக்கு பிடிச்சிச்சு. சூப்பராக இருக்குது. இந்த சூரப்பழம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்போல்லாம் வந்து எங்கள் அம்மாலாம் சொல்லுவாங்க, கழனிக்கெலாம் போகும்போது வந்து நிறைய கிடக்குமா போகிற வழியிலலாம். அங்கெல்லாம் வந்து இப்போ எல்லாத்தையும் பறித்து வச்சுட்டு பாவாடையில் வந்து கட்டிட்டு அப்படியே போயிட்டு கழனி வேலை கொல்லை வேலைலாம் செய்யும்போது சாப்பிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்லுவாங்க. நமக்கு அப்புறம்லாம் நம்ம பசங்களுக்குலாம் இதெல்லாம் தெரியுமானே தெரிலங்க. நம்மளோட போயிடும் போல் சூரப்பழம் காரப்பழம் எல்லாமே. ஏவே நம்மளோட போயிடும் போல் சூரப்பழம் காரப்பழம் எல்லாமே. ஏவே அங்கே பாருங்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். விவேக் வரமாட்டான் போல இருக்கு, நம்ம மட்டும் வீட்டுக்கு போகலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மாதிரி தலை சுற்றுற மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி தலை சுற்றுற மாதிரி இருக்குது, மயக்கமாக இருக்கேன்றதுக்காக சரி நில்லுங்க அப்படின்னு நின்னும் இங்கே ஓரத்தில் அப்படியே பார்த்தீங்கன்னா கரெக்டாக விவேக் கண்ணில் பட்டுருச்சு.
Vivek போதுமா?
ம்.
ஆ கடந்த ஒரு மணி நேரமாக நீங்கள் நின்று படிச்சுன்னு வா போகலாம் மரியாதையா.
பாரு.
ம் சூப்பர்.
ம்.
ஓ இதெல்லாம் வேறு நாங்கள் பார்க்கணுமா? ஏ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மணி நேரமாக கஷ்டப்பட்டு பறிச்ச பழத்தெல்லாம் வாயில் போகிறேன்னு கீழே போட்டுன்னு இருக்க. சுண்டல் மாதிரி சாப்பிட்ற.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், சூரப்பழம் பறிக்கிறேன்னு இங்கே பாருங்கள். என்ன வைக்கும் கால்லாம் இருக்கிற முள் செடி சட்டு எல்லாத்தையும் பறிச்சுட்டு வந்து உன் காலை நட்டு வச்சிருக்க.
என்னது? விடு, சண்டலுக்கு அது சட்டை இங்கே இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வேணா வரவே மாட்றாங்க.
அடுத்த மாதம் கூட சட்டை கிடைக்கும் ஜவுளி கடையில்.
ம்
சூரப்பழம் வந்து இந்த மாதம் மட்டும்தான் கிடைக்கும்.
சரி,
மதுர வீரன் தானே.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, நம்ம எவ்வளோ சேர்த்துருக்கோம்.
கீழெல்லாம் கொட்டு. ம் ஏ
சின்ன வயசுல ஞாபகம் வந்துடுச்சு.
அதனால
பாக்கெட் ரொப்பிட்டேன், இன்னொரு பாக்கெட் ரொப்ப போகிறேன். பாருங்க எவ்வளோ இருக்கு பாருங்க.
சரி பார்த்துட்டோம் பார்த்துட்டோம்.
ஆமாம்,
எங்களுக்கா தரப்போற நீ?
நான் யாருமே தர மாட்டேன். நீ வந்து பறிக்க மாட்டேங்கிற.
என் முள்ளா இருந்துச்சுப்பா. அதான் என்ன போகலாம்.
உள்ள
நான் மறுபடியும் என்னப்பா பெருகிறா?
லாஸ்ட்டாக ஒரு கை பறிக்கிறோம், அது ஃபுல்லாக வாயில் போட்டுன்னு போயிட்டே இருக்கும். வா,
கடுப்பா இருக்கு எனக்கு.
ஒரு லாஸ்ட்
ஃப்ரெண்ட்ஸ், நான் தெரியாம பண்ணிட்டேன். நான் வீட்டுக்கு போகிறேன் வேக். நான் வாவேன்.
போகலாம் போகலாம். லாஸ்ட் இது முடிஞ்சிச்சு பாரு.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் சாப்பிடவே இல்லைங்க. வேக் எடுத்துட்டியா? பாக்கெட் பத்தாதுன்னு சொல்லி கையில் எடுத்துக்கினியா?
ஆமாம் பாரு எவ்வளோ ரொப்பிட்டேன்.
ம் எப்பா ஆஸ்கார் அவார்டு வாங்கின மாதிரி பண்ணிட்டு இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ் இவன். ம் போகலாமா?
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் சொல்லி எல்லாருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து சூரப்பழம் நிறைய பேர் சின்ன வயசுல சாப்பிட்ருப்பீங்க. யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கிறது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சாப்பிடாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த பழம் கிடச்சா கண்டிப்பாக சாப்பிடுங்க. இதே மாதிரி இன்னொரு அழகான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். And then bye from Seetha and Vivek. Bye.